kazhugumalai கழுகாசலமூர்த்தி நாவல் மரம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருந்து சங்கரன் கோவில் செல்லும் வழியில் உள்ள திருத்தலம் கழுகுமலை. இதன் பழைய பெயர் அரைமலை. இதற்கு குருகுமலை, புவனகிரி, கஜமுக பர்வதம், ஜம்பாதி சேஷ்திரம் என்றும் பெயர்கள் உண்டு. கழுகாச்சலமூர்த்தி என்னும் பெயரில் ஒரு முகம், 6 கைகளுடன் முருகப்பெருமான் இங்கு குடிகொண்டிருக்கிறார். கைகளில் கத்தி, கேடயம், வஜ்ராயுதம், குலிசாயுதம், வேல் ஆகிய ஆயுதங்களுடன் மயிலின் மீது சம்ஹார கோலத்தில் காட்சி தருகிறார். சீதையை கடத்திச் சென்ற ராவணனை தடுக்க முயன்றார் கழுகு அரசனான ஜடாயு. அவரது சிறகுகளை வாளால் வெட்டி வீழ்த்தினான் ராவணன். தனக்காக உயிர் நீத்த ஜடாயுவை தன் தந்தையாக கருதி ஈம சடங்குகளை செய்தார் ராமர். இதை அனுமன் மூலம் ஜடாயுவின் தம்பியான ஜம்பாதி கேள்விப்பட்டார். தன் சகோதரருக்கு ஈமக்கிரியை செய்யாத பாவத்திற்கு ஆளானதை எண்ணி வருந்தினார். கஜமுக பர்வதம் என்னும் கழுகுமலை தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள முருகனை வழிபட்டால் பாவம் விலகும் என தெரிவித்தார் ராமர். அவரும் முருகப்பெருமானை வழிபட்டு நற்கதி பெற்றார். ஜம்பாதி என்னும் கழுகு வழிபட்டதால் கழுகுமலை என இத்தலம் பெயர் பெற்றது. முருகன் மேற்கும், வள்ளி தெற்கும், தெய்வானை வடக்கும், ஜம்புலிங்கேஸ்வரர் கிழக்கும், அகிலாண்ட ஈஸ்வரி மேற்கும் நோக்கியபடி இங்குள்ளனர். வேறெங்கும் இல்லாத அமைப்பு இது. கருவறை, அர்த்த மண்டபம் என 300 அடி உயரத்தில் மலையை குடைந்து செய்யப்பட்ட குடவரை கோயில் இது. 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோவிலில் நடைபெறும் கந்தசஷ்டி விழா சிறப்பானது. ஜம்புலிங்கேஸ்வரரான சிவபெருமானும் அகிலாண்டேஸ்வரியும் தனித்தனி சன்னதியில் உள்ளனர். அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகு முதலில் முருகனுக்கும் பின்னர் சிவனுக்கும் பள்ளியறை பூஜை நடக்கும். மறுநாள் முதலில் சிவனுக்கும் பிறகு முருகனுக்கும் காலை பூஜை நடக்கும். கோவிலை சுற்றி செதுக்கியுள்ள சிற்பங்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் எல்லோரா கைலைநாதர் கோயிலை போல் இருப்பதால் தென்னக எல்லோரா என அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழ், அண்ணாமலை ரெட்டியாரின் காவடி சிந்து, எட்டயபுரம் காழிப்புலவர், சிதம்பரம் கவிராயரின் பிள்ளைத்தமிழ், முத்துச்சாமி தீட்சிதரின் கீர்த்தனையும் கோயிலின் பெருமைகளை விளக்குகின்றன. கச்சியப்பர் சிவாச்சாரியார் ராஜயோகமாக முருகரின் வீற்றிருக்கும் திருத்தலம் கழுகுமலை என பாராட்டுகிறார். ஜம்புலிங்கேஸ்வரரின் முன்புறம் ஜம்பு என்னும் நாவல் மரம் தல விருட்சமாக உள்ளது. சிஷ்யம் குமினி என்னும் தாவரவியல் பெயர் கொண்ட மிர்டேசியே குடும்பத்தைச் சார்ந்தது. நாவல் மரத்தின் காயால் எந்த பலனும் இல்லை. ஆனால் கனிந்த பழம் உடலுக்கு நலம் தரும். நம் உடம்பில் உள்ள வாயுவை கட்டுப்படுத்தி மூச்சு பயிற்சியை கடைபிடிப்பதன் மூலம் பயன் தராத இந்திரியங்களை நம் உடலுக்கு பயன் தரும்படி மாற்றலாம் என்பது நாவல் மரத்தை உடலுடன் ஒப்பிட்டு பாடியுள்ளார் திருமூலர். நாவல் பட்டையை கஷாயம் செய்து சாப்பிட்ட இரத்தப்போக்கு, வயிற்று வலி, வாய்ப்புண், சர்க்கரை நோய் நீங்கும். எட்டிக்காயால் ஏற்படும் விஷம் தீர நாவல் பட்டையை கஷாயம் செய்து சாப்பிடலாம். நாவறட்சி, அதிக தாகம் தீர நாவல் பழத்தின் தோலை சாப்பிட்டு வரலாம். நாவல் பழத்தை தொடர்ந்து சாப்பிட சர்க்கரை நோய், உடல் சூடு தணியும். பஞ்ச மூலிகையில் ஒன்றாக நாவல் பழம் உள்ளது. இந்த மரத்தை தலவிருட்சமாக கொண்ட கழுகுமலை முருகனை வழிபட்டு நலமாக வாழ்வோம். நன்றி.